இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, ஆச்சரியப்படுபவர்களா நீங்கள் அல்லது அலட்சியப்படுத்துபவர்களா? ஆச்சரியப்படுபவர்களா நீங்கள் அல்லது அலட்சியப்படுத்துபவர்களா? எல்லோருக்கும் தெரியுமா என்று தெரியவில்லை, ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கலாம். இடிந்தகரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இடிந்தகரைன்னு சொன்னால் என்ன ஞாபகம் வரும் உங்களுக்கு? தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் அதிக குருக்களையும் அதிக கன்னியர்களையும் 2 ஆயர்களையும் பெற்றெடுத்த மண் என்று கூறுவார்கள். சரியா? இடிந்தகரையை மற்றொரு பெயர் என்று கூறுவார்கள், சின்ன ரோமாபுரி, ரோமை நகர். ஏன்னா இத்தாலியில் ரோமை நகரில் எங்கே திரும்பினாலும் மூளை முக்கு முடுக்கு எல்லா இடத்துலையும் யார் இருப்பா? ஃபாதர் சிஸ்டர்ஸ் தான் இருப்பாங்களாம். அதே போல் இடிந்தகரையிலும் 43 குருக்கள், நான் 42வது குரு. சரியா? 150க்கும் மேற்பட்ட கன்னியர்கள், சிஸ்டர்ஸ். இந்த 43 குருவில் 2 ஆயர்கள், Bishop Thomas Fernando, Bishop Peter Fernando, 2 ஆயர்களை கொடுத்திருக்கிறது. இதெல்லாம் கேட்க சொல்ல உங்களுக்கு எப்படி இருக்கு? எப்படி இருக்குமா? ச்சே, என்ன ஒரு ஊரு, இத்தனை குருக்களா, இத்தனை கன்னியர்களா என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆனா எங்க ஊர்ல என்ன நினைப்போ தெரியுமா? என்ன சொல்லுவா தெரியுமா? இத்தனை சாமியாரும் சிஸ்டரும் போய் என்ன பிரயோஜனம்? மற்ற ஊர்களில் எல்லாம் பெருமையாக பேசுவார்கள். ச்சே, இடிந்தகரையா, இத்தனை குருக்களா, மறை மாவட்டத்திற்கு 2 ஆயர்களா, இத்தனை கன்னியர்களா, பெற்றோர்கள் உண்மையிலேயுமே பெருமையா சொல்லணும் என்று மற்ற ஊர்களெல்லாம் ஆச்சரியப்படுவதை என் காதால் கேட்டு இருக்கிறேன். ஆனால் சொந்த ஊர் இருக்கு இல்லையா, சொந்த ஊர்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இத்தனை சாமியார் சிஸ்டர் போய் என்ன பிரயோஜனம், அவங்க வீடு தான் உயருது. எப்படி அவரவர் குருக்கள் கன்னியர்கள் வீடு தான் மாடி மாடியா உயருது. அவங்க குடும்பங்களை தான் இந்த சாமிமார் சிஸ்டர்ஸ் நல்லா வச்சிருக்காங்க என்று அலட்சியப்படுத்துபவர்களை தவிர ஆச்சரியப்பட மாட்டாங்க. நீங்கள் ஆச்சரியப்படுவது போல ஆச்சரியம் பட மாட்டார்கள். இது ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்து ஒரு மாம்பழம் வாங்குறோம், சரியா? மாம்பழம் சப்போட்டாவோ நீலமோ என்ன மாம்பழமோ வாங்குறீ, ரொம்ப டேஸ்டாக இருக்கு, சரியா? அதனுடைய டேஸ்ட்டை பற்றி பேசுவோமா? இல்லை இந்த மாம்பழம் எந்த தோட்டத்தில் விளைஞ்சது, இதை விளை வச்சது யாருன்னு சொல்லி பேசுவோமா? எதை பேசுவோம்? எதை பேசுவோம்? டேஸ்டாக இருக்கிறது தான் பேசுவோம். ஏய், இந்த மாம்பழம் நம்ம சிஸ்டர்ஸ் ஹாஸ்பிட்டலில் உள்ள மாம்பழம் ரொம்ப சுவையாக இருக்குல்ல, இல்லை இந்த மாம்பழம் நம்ம உபதேசியார் வீட்டில் உள்ளது. டேஸ்ட், அதனுடைய சுவையை பற்றி பேசுபவர்கள் அதனை விளைவித்த தோட்டத்தை கேட்க மாட்டோம், இது எங்கே விளைந்தது என்று. அதை விளைவித்த நபரை பற்றி பேச மாட்டோம். ஆனா அது அப்படியே இன்று இயேசுவுக்கு நடக்கிறது. அவர் செய்த வல்ல செயல்களை பார்க்கவில்லை. அவர் மற்றவர்களையெல்லாம் குணமாக்கினார், உண்மையை பேசுகிறார். அதை கேட்பதை விட்டுவிட்டு இயேசு என்ற இறைமகனை அவர் கூறும் வார்த்தைகளை கேட்பதை விட்டுவிட்டு இவன் தச்சமவன் நமக்கு பேச வந்துட்டான். மாம்பழத்தை மாறுதான், இந்த இடுந்தகரையை போலத்தான். என்னை பாருங்கள், புனித மரியவியானி சொல்வார், போதனையை கேள், போதிப்பவரை பார்க்காதே. போதனையை கேள். ஒருவேளை நான் உங்களுக்கு பகையாளியா இருக்கலாம், நேற்று ரெண்டு பேரும் கோவப்பட்டிருக்கலாம், சண்டை போட்டிருக்கலாம். இனி சின்ன சாமி வைக்கிற பூசைக்கு நான் வருவேனா, சே மனுஷனா என்று என்னை வெறுக்கலாம். ஆனால் தூய திருப்பலியை வெறுக்காதீர்கள், கிறிஸ்தவத்தை வெறுக்காதீர்கள், நற்கருணை ஆண்டவரை வெறுக்காதீர்கள். போதனையை கேள், போதிப்பவரை பார்க்காதே. ஆமாம் அன்பின் சொந்தங்களே, சில நேரம் நம்ம ஊர்லேயே பொக்கிஷம் இருக்கும், நம்ம ஊர்லேயே பொக்கிஷம் இருக்கும், அதையெல்லாம் அலட்சியப்படுத்துவோம். என்ன, நம்ம வீட்டிலேயே திறமை உள்ள பிள்ளைகள் இருக்கும், அலட்சியப்படுத்துவோம். ஆச்சரியப்படுங்க. இதோ நாளை நாளில் ஒரு தமிழ் பண்டிதர் அமுதநடிகளார், தமிழக திருச்சபையே வெறும் தூத்துக்குடி மறைமாவட்டம் அல்ல, தமிழக திருச்சபையை உயர்நிலைக்கு கொண்டு போன நம் புன்னை மண்ணை சார்ந்தவர் அருட்பணி அமுதனடிகளார். நாளைக்கு நம்ம விழா எடுக்கிறோம். ஆச்சரியப்பட வேண்டும். வரும் தலைமுறையினர் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு தமிழ் பண்டிதர். இன்னைக்கு இங்கிலீஷ் இங்கிலீஷும் ஓடுறையில யாராவது இங்கிலீஷுக்கு விருது வாங்கினாங்களா? இங்கிலீஷுக்கு விருது வாங்கினாங்களா? ஆமா, இல்லை. அருட்பணி அடிகளார் தமிழ் பண்டிதர், தமிழக அரசால் ஒரு விருது வாங்கி இருக்கிறார். எதனால? தமிழ் பண்டிதர். சரியா? ஆச்சரியப்பட வேண்டும். இன்னும் ஆச்சரியப்பட பல இருக்கிறது. கடைசியாக இந்த எடுத்துக்காட்டு, புன்னை சிறகுகள். நமது மாணவ மாணவிகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று இலவசமாக படிப்பு சொல்லி கொடுக்கிறாங்க. ஆச்சரியப்படுங்கள். நல்லது செய்பவரை, நல்லது செயல்களை கண்டு ஆச்சரியப்படணுமே தவிர என்ன செய்யக்கூடாது? பொறாமப்படக்கூடாது. இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை நமக்குள்ள என்ன தெரியுமா? நம்ம இனத்துக்குள்ள என்ன தெரியுமா? மற்றவர் வளர்வதில் என்ன இருக்காது? மகிழ்ச்சி இருக்காது, பொறாம தான் இருக்கு. அதனால் தான் உள்ள ஒரு கடை போடுறான்னு வைங்க, நம்மள்கிட்ட கடையில் சாமான் வாங்க மாட்டோம். அது கவரை குறைச்சியா பார்ப்போம், இல்லைன்னா அவன் வளர்ந்துருவானான்னு பார்ப்போம். எங்கே போவோம்? ஏரலுக்கு போவோம், ஆத்தூருக்கு போவோம். உள்ளூருக்குள்ள கடையில் சாமான் வாங்க மாட்டோம். ஏன்? அலட்சியப்படுத்துவோம். அவ்வாறு ஆச்சரியப்படக்கூடிய நிறைய இருக்கிறது. திருப்பாடல் 127 கூறும், எத்துணை அருமை, எத்துணை இனியது இச்சகோதரர்களெல்லாம் ஒன்றித்திருப்பது. ஆமென்.